மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் மூன்று பாஜக எம்எல்ஏக்கள் சிறைக்கு சென்றிருக்கிறார்கள், சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். உலகிலேயே பெரிய கட்சி அப்படின்னு மோடியிலிருந்து எல்லா ஆர்எஸ்எஸ் காரங்களும் சொல்லுவது வழக்கம். ஆனால் அந்த கட்சியில் இருப்பவர்களெல்லாம் யார்? குற்றவாளிகளாக இருக்கிறார்கள். உலகிலேயே அதிகமான குற்றவாளிகள், மோசடி பேர்வழிகள், பெண்களுக்கு எதிரான மிகப்பெரிய வன்கொடுமைகளை செய்தவர்கள் உலகத்திலே எந்த கட்சியில் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பாஜக அப்படிங்கிறத எல்லாரும் சொல்லுவாங்க. குற்றவாளிகளுடைய கூடாரம் பாஜக. அதை மீண்டும் நிரூபித்திருக்கிறார்கள். மீண்டும் சொல்றேன், கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் மூன்று பாஜக எம்எல்ஏக்கள் சிறைக்கு சென்றிருக்கிறார்கள். அதுல முதல் நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்ல கன்வர்லால் மீனா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். இவன் வந்து ஒரு எம்எல்ஏவா இருக்கக்கூடியவர். இவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா மாவட்ட ஆட்சியருடைய தலையில துப்பாக்கி வச்சு மிரட்டி இருக்கிறான். நான் சொல்றதை நீ பண்ணலைன்னா உன்னை நான் சுட்டு கொன்றுவேன் அப்படின்னு பட்ட பகல்ல சர்வசாதாரணமாக சொல்லியிருக்கான். இல்லை, இப்போ நமக்கு சினிமாவிலாம் பார்த்துருக்குறோம், வில்லன்கள் கூட இந்த பட்டப்பகலில் பண்ணுற காட்சியெல்லாம் ரொம்ப கம்மி தான். வீட்டுக்குள்ளே வர்றவனை மிரட்டி துப்பாக்கி வச்சு எதாவது பண்ணி எல்லாம் பார்த்துருக்குறோம். ஆனால் ராஜஸ்தானில் பிஜேபி ஆட்சி நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ மாவட்ட ஆட்சியர் கலெக்டராக இருக்கக்கூடிய நபருடைய நெத்தியில துப்பாக்கியை வச்சு ஒன்றை நான் சுட்டு கொன்றுவேன்னு சொல்லியிருக்கிறான். உடனடியாக இவன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. விசாரணைக்கு பிறகு ராஜஸ்தான் நீதிமன்றம் என்னன்னா இவனுக்கு சிறை தண்டனை விதித்தது. உடனடியாக இந்த தண்டனையை நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான காசு வச்சிருக்கானுங்க இல்லையா, அதானி அம்பானி எல்லாம் அவனு இன்னைக்கு காசு நிறைய இருக்கு பாஜக. உடனே அவனுங்க வந்து உயர் நீதிமன்றத்திற்கு போகிறான். அங்கேயும் இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, இந்த மனுவை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. பண்ண பிறகு இவனுக்கு இப்போ மூன்று வருட சிறை தண்டனை. மூன்று வருட சிறை தண்டனைப்படி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசமைப்பு சட்டம் தேர்தல் விதிகளின்படி ஒரு மக்கள் பிரதிநிதி மூணு வருஷத்துக்கு மேலே சிறை தண்டனை கிடைச்சிருச்சு அப்படின்னா அவனுடைய எம்எல்ஏ பதவியும் தூக்கப்படும் அப்படிங்கிறதா. இப்போ இவனுடைய எம்எல்ஏ பதவியும் தூக்கி எறியப்பட்டிருக்கிறது. மூன்று வருடம் சிறைக்குள் இருக்கிறார். இது முதலாள். ரெண்டாவது ஆள் யார் அப்படின்னா பீகாரில் இப்போ சமீபத்தில் தேர்தல் நடக்கவிருக்குது, கொஞ்ச நாள்லேயே தேர்தல் நடக்கவிருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு பாஜக எம்எல்ஏ, அவனுடைய பெயர் மிஸ்ரிலால் யாதவ். இவன் மிகப்பெரிய ரவுடி. பெரிய ரவுடினா பெரிய ரவுடி. ரவுடினா உங்களுக்கு ஞாபகம் வரணும் உடனே, சினிமா தான் நமக்கு ஞாபகம் வரும். ரவுடினா எப்படி இருப்பான் அப்படிங்கிறது நமக்கு உடனே தெரியும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ரவுடின்னு வச்சுங்களேன். இவன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன்னா இவன் மிகப்பெரிய தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறான், அப்பாவி மக்களின் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறான். இன்னொன்று கந்து வட்டி கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லா வேலைகளையும் இவனுங்க செய்வானுங்க. பாஜகவில் இருக்கிற பெரும்பாலானுங்க இந்த வட்டி கொடுக்குற, கந்து வட்டி கொடுக்கறது, பிறகு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, இதெல்லாம் அவனுங்களுக்கு சாதாரணமாக பண்ணிட்டு இருப்பானுங்க. இப்போ அண்ணாமலை கூட நீங்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி பொறுப்புக்கு மன்னிக்கவும், அவன் வந்து அவனுடைய தலைமை பொறுப்புக்கு வந்தது அண்ணாமலை பண்ண முதல்ல விஷயம் என்ன, எதெல்லாம் ரவுடி அவனெல்லாம் கூட்டிட்டு வாடா, அவனுக்கெல்லாம் குர்ரா உறுப்பினர்கிட்ட அப்படின்னு தானே பெரும்பாலான ரவுடிகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரவுடிகளை எல்லாம் பாஜகவில் இணைத்து கொண்ட காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். சரி, இப்போ இவன் வந்து ஒரு பெரிய ரவுடி, அதாவது இந்த மிஸ்ரிலால் யாதவ் அப்படின்னு சொல்லக்கூடிய பீகாரை சார்ந்த எம்எல்ஏ ஒரு பெரிய ரவுடி. இவன் மிகப்பெரிய தாக்குதலை மேற்கொண்டான் அப்படிங்கிறதுக்காக இவன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. வழக்கினுடைய முடிவில் நீதிமன்றம் அவனுக்கு தண்டனை விதித்திருக்கிறது. நஷ்ட ஈடு கொடுக்கணும், சிறையிலையும் படுத்திருக்கணும். இதுதான் அவனுக்கு கொடுத்துருக்கூடிய. அவன் மேல்முறையீடு போனான். மேல்முறையீடு போன இடத்துல அவனை இல்லை இல்லை அதெல்லாம் நடக்காது அப்படின்னு அவனுடைய மனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அவனும் சிறைக்கு போயிருக்கிறான். இப்போ மூணாவது மிக முக்கியமான நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆதேஷ் சௌகான், உத்தராகண்ட் மாநிலத்தை சார்ந்தவர். இவன் என்ன பண்றான் அப்படின்னா, காவல் நிலையத்தில் வந்த ஒருவரின் மீது, கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தவரின் மீது பொய்யான வரதட்சணை புகாரை பதிவு பண்ணி அவனை தூக்கி சிறையில் தூக்கி போட்டிருக்கிறான். அவன் வெளியே வந்து இவன் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்கான். இப்போ இவன் மட்டும் இல்லை, இவனுடைய குடும்பமே சிறைக்கு போகுது. நீங்க பாருங்க, பிடிக்காதவன் மேல எந்த மாதிரியான பொய்யான குற்றச்சாட்டுக்களை எல்லாம் சுமத்தி அவர்களை சிறையில் அனுப்புவது. இல்லாமல் இருந்தால் நிறைய இடங்கள்ல பல விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நிறைய நடக்குது. இப்போ இப்படி செஞ்சிருக்கிறான். இவனை பிடி இவனை பிடி இவனுக்கு அவனை பிடிக்கல, அவன் இவன் மீது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறான், இவன் தவறான செயல்களில் ஈடுபடுறான்னு. உடனே அவன் மீது என்னன்னா பொய்யான வரதட்சணை புகாரை பதிவு பண்ணி சிறையில் அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிறான். அது கடைசியில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. பாஜக காரனாலே பொய் பேசுறதுக்கு பிறந்தவன் அப்படின்னு அவனை தூக்கி இப்போ சிறையில் போட்டிருக்கிறாங்க. அவனுடைய மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டு நீயும் சிறையில் இருந்து. நான் சொல்றது இது கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் மூணு பாஜக காரனுங்க ஏதோ பெகல்காம் பயங்கரவாதிகளை பிடிக்க போனதோ, இல்லை இந்தியாவுடைய தேச பாதுகாப்பை பற்றி பேசவோ, இல்லது வந்து இந்தியாவுடைய மக்கள் போராட்டங்களை முன்னெடுத்ததற்காகவோ எந்த பாஜக காரனும் சிறைக்கு போனதில்லை. நீங்கள் இந்த ஆர்எஸ்எஸ் ஆரம்பிக்கப்பட்ட நூறு வருடம் ஆகுது இல்லையா, மக்கள் நலனுக்காக களத்தில் நின்று போராடினதுக்காக சிறைக்கு சென்ற ஒருத்தனை மட்டும் நீங்கள் காட்டுங்க. எவனும் கிடையாது, எவனுமே கிடையாது. எல்லாவனும் சிறைக்கு போனது கொலை, கொள்ளை, கலவரம், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் ஆர்எஸ்எஸ்காரன் பொதுவாக சிறைக்கு போகிறது. இதான் நம்ம பார்த்துருக்குறோம். இதில் நீங்கள் இன்னொரு விஷயத்தை பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ இவனுங்க மூணு பேரும் சிறைக்கு போனாங்க. இப்போ இவனுங்க மூணு பேரும் சிறையிலிருந்து வெளியே வரும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிறத நினைக்கும் போது இந்திய மக்களுக்கு பதவிதைப்பாக இருக்குது. என்ன அப்படின்னா, வர்றவனுக்கு இப்போ லட்டு கொடுப்பானுங்க, அதே மாதிரி த க கழுத்தில் மாலையை போட்டு வர வைப்பானுங்க. இது குஜராத்தில் நடந்தது. பில்கிஸ் பானு சகோதரி சங்கபரிவார கும்பலால் எந்த என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு தெரியும். அந்த குற்றவாளிகள் வெளியே வந்தபோது குஜராத்தில் கண்ட காட்சி இன்ன வரைக்கும் நம்மளால் மறக்க முடியாது. ஏ சமீபத்தில் ஒடிஷாவில் கிரஹாம் ஸ்டெயின் சமூக சேவகர், அவரே அவருடைய பிள்ளையும் ஜீப்பில் எரிச்சு கொலை பண்ணானுங்க சங்க பரிவாரங்கள், ஆர்எஸ்எஸ் காரனுங்க. கொன்னதுக்கு பிறகு அவனை இன்னைக்கு வெளியே விட்டுருக்கிறானுங்க. கொன்ன மிக முக்கியமான ரெண்டாவது குற்றவாளியை வெளியே விட்டுட்டானுங்க. அங்கே பாஜக ஆட்சி வந்ததுமே அவனை வெளியே விட்டாச்சு. வெளியே விட்டவன் வாரான், அவன் ஏதோ மகாத்மா காந்தி மாதிரி அவனை வந்து வரவேற்கிறானுங்க ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல். நமக்கெல்லாம் மறந்துட முடியாது. காஷ்மீரில் சின்னம் சிறிய சிறுமியை ஒரு வாரத்திற்கும் அதிகமாக கோயில் கருவறைக்குள் வைத்து என்ன நடந்தது அப்படின்னு தெரியும். அதன் பிறகு அந்த குற்றவாளிகளை பாதுகாப்பதற்காக போராட்டம் நடத்தியவர்கள் தான் இந்த சங்க பரிவார கும்பல். இதையெல்லாம் எந்த இந்திய மக்களும் மறக்க மாட்டார்கள். அப்போ இன்னைக்கு வரிசையாக போயிட்டு இருக்கானுங்க. இவனுங்க மட்டுமா? அடுத்தது இதோ ரெடி ஆகிட்டு இருக்கு, சிறை ரெடியாக இருக்குது. அவனுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் பதவியும் போக போகுது. ஏன்னா அவன் சொன்ன மன்னிப்பை ஏற்க முடியாது அப்படின்னு மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்க. என்ன சொன்னா, இந்தியாவினுடைய படையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான வீரமங்கை இல்லையா, அவங்கள பற்றி இழிவுபடுத்தினான் இல்லையா, அவங்க வந்து பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய சகோதரி, அவர்களை வைத்தே மோடி பழி தீர்த்தார்னு ஒருத்தன் சொல்கிறான் இல்லையா, சொன்னானா இல்லையா? அவன் இன்னைக்கு சிறைக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறான். அவனுடைய மன்னிப்பு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒன்று. இன்னொரு இன்னொருத்தர் ரெடி ஆகிட்டு இருக்கிறான். மூணு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதுக்கு பின்னாடி ரெடி ஆகிட்டு இருக்காங்க. மொத்தத்தில் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதுனால இவனுங்களில் பெரும்பாலானவர்கள் வெளியே சுற்றிட்டு இருக்கானுங்க. ஏன்னா அதிகாரம் இவங்க கையில் இருக்குது, பணம் இருக்குது. ஆனால் ஒன்றை மட்டும் உறுதி செய்து கொள்ளுங்கள், இவனுக்கு ஆட்சி எப்போது இந்தியாவில் முடித்து மக்களால் முடித்து வைக்கப்படுகிறதோ அடுத்த நொடியே பாஜகவில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் நிரந்தரமாக சிறையில் இருப்பார்கள். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.